விசுவாசம் நம்ம ரட்சிக்கப்பட்ட புதுசுலேயே இருக்கின்றதான விசுவாசம் நமக்கு பத்தாது, போதாது. அதனுடைய வளர்ச்சியின் கட்டங்கள் மூன்று விதமான கட்டங்களாக நம்முடைய வாழ்விலே இருக்க வேண்டும் என்பதை பற்றி முதலாவது தேவனை விசுவாசிக்க வேண்டும். எனக்குள்ளாக இருக்கின்ற தேவனை நாம் விசுவாசிக்க வேண்டும். அதே போல உங்களுக்குள்ளாக இருக்கிற தேவனையும் நான் விசுவாசிக்கணும். இப்போ விசுவாசிங்க மாறுவதற்கு பார்த்தீங்கன்னா நான் விசுவாசிக்கணும். விசுவாச நிலைமை மாறுவதற்கு, விசுவாசிங்க ஆசீர்வதிக்கப்படுவதற்கு, ஏராளமான சுகத்தோடு பலத்தோடு வாழ்வதற்கு, நல்லா ஊழியம் செய்வதற்கு, நல்லா கொடுப்பதற்கு இப்போ நான் என்ன பண்ணணும்? அதை விசுவாசிக்கணும். எப்படி விசுவாசிக்கணும்? உங்களுக்குள் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார் என்று விசுவாசிக்கணும். அதே போல பிள்ளைகள் அன்னைக்கு பிரதிஷ்டை செய்ததன் மூலமாக இப்போ கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து, கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து, கர்த்தர் நிச்சயமாக இந்த பிள்ளையை பாதுகாத்துக் கொள்வார். அந்த பிள்ளைக்கு உத்தரவாதத்தை கர்த்தர் சபையை எடுத்திருக்கிறது, நாங்களும் எடுத்திருக்கிறோம். நிச்சயமாகவே கர்த்தர் இந்த பிள்ளையை கொண்டு கொடுத்த எல்லா வாக்குத்தத்தங்களையும் தேவன் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார் என்பதையும் நாம் பிள்ளைகள், மனைவி, கணவன், பெற்றோர், பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காகவும் உத்தரவாதத்தை எடுத்து அவர்களுக்குள்ளாக இருக்கிற தேவன் எப்படி கிரியை செய்ய வல்லவராக இருக்கிறார் என்று விசுவாசிக்க வேண்டும்.